ஹஹ சங்கர் ஜெய் ஜெய்சங்கர். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஸ்ரீ Maha Periyava திருவடிகள் சரணம். என்னோடய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுற அத்தனை பேருக்கு நன்றி. என்னோடய சேனலில் பொது பரிகாரங்கள், சக்தி மிகுந்த ஸ்லோகங்கள் அத்தனையும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது எதிரிகளோட தொல்லை விலகணும். வேலை செய்கிற இடத்துல ஆகட்டுங்க, இல்லை அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாகட்டும், யாராலேயும் உங்களுக்கு எப்பவும் தொந்தரவு இருந்துக்கிட்டே இருக்குது, அவங்களால என்னால் நிம்மதியாக இருக்கவே முடியலை அப்படின்னு நீங்கள் ரொம்ப மனசு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா, நீங்கள் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற இந்த அதிசக்தி வாய்ந்த மந்திரத்தை நீங்கள் காலையில் வேலைக்கு போக கிளம்பும்போது இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் யாரால் உங்களுக்கு தொந்தரவு இருக்கோ அவங்களே என்னை விட்டு விலகணும் அப்படின்னு சொல்லி மனசார வேண்டிக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை தினந்தோறும் நீங்கள் சொல்ல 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 அந்த எதிரிகளுக்கு உங்களுடைய நினைவே வராத அளவுக்கு ஆயிடுவாங்க. அந்த அளவு சக்தி வாய்ந்த மந்திரம். எதிரிகளோட தொல்லை இருந்தது அப்படின்னாக்கா யாராலையுங்க நிம்மதியாக நம்மளால் எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியாது. அதனால் இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாங்க அவங்களால எந்த ஒரு தொந்தரவும் உங்களுக்கு வரவே வராது. எப்படியாப்பட்ட ஆபத்தான நேரங்களில் கூடங்க நீங்கள் சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த மந்திரம்னு பார்த்திங்கன்னா ஸ்ரீ கிருஷ்ணருங்க. கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லி அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாங்க கிருஷ்ணர் உடனே வந்து எப்படியாப்பட்ட ஆபத்து காலங்களையும் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களை காப்பாற்றுவாருங்க. நம்பிக்கையோடு சொல்லி தான் பாருங்கள். நன்றி. நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம்.